ஒரு ஊர்ல ரங்கையா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவன் கிருஷ்ணருடைய பக்தனா இருந்தான். அவன் பசு மாடுங்களை வளர்த்துக்கிட்டு மாடுங்க கொடுக்கற பாலை ஊருக்குள்ள கொண்டு போய் வித்துக்கிட்டு அது மூலமா கிடைக்கிற வருமானத்துல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தான். அவனுக்கு கிருஷ்ணர், பசு மாடுங்க இதை விட்டா வேற உலகமே தெரியாது. ஊர்ல இருக்கிற எல்லாரும் அவனை எப்பவும் ஏமாத்திக்கிட்டே இருப்பாங்க. பால் மட்டும் வாங்கிப்பாங்க, ஆனா பணத்தை கொடுக்கவே மாட்டாங்க. ஒருவேளை பணம் கொடுக்கணும்னு நினைச்சாலும் தப்பா கணக்கு போட்டு கம்மியாதான் பணம் கொடுப்பாங்க. என்ன ரங்கையா, இந்த மாசம் உனக்கு எவ்வளவு வருமானம் வந்துச்சு?
பாட்டி, நீயா பாட்டி? நல்லா தான் லாபம் வருது. செலவெல்லாம் போக நாலாயிரம் ரூபாய் மிச்சம் இருக்கு. எல்லாம் கிருஷ்ணனோட கருணை.
டே ரங்கையா, உனக்கு என்ன அறிவு கெட்டு போச்சா? என்னடா நாலாயிரம் ரூபாய் வந்திருக்குன்னு சொல்லிருக்க? கொஞ்சம் கணக்கு போட்டு பாரு. என் கணக்குப்படி உனக்கு இன்னும் அதிகமா பணம் கிடைக்கணும். இந்த ஊர்க்காரங்க யாரும் நல்லவங்க கிடையாதுடா. உனக்கு தப்பான கணக்கு காட்டி கம்மியா பணம் கொடுக்கறாங்க.
அப்படியா? உண்மையா பாட்டி?
ஆமாண்டா, கொஞ்சம் நீ ஏன் யோசிச்சு பாரு. உன்கிட்ட நாலு மாடுங்க இருக்கு. நாலு மாடுங்க கொடுக்கற பாலை நீ ஊருக்குள்ள வித்துக்கிட்டு இருக்க. அவ்வளோ பாலை வித்து உனக்கு வெறும் நாலாயிரம் ரூபாய் லாபம் எப்படிடா கிடைக்கும்? அதை விட அதிகமா இல்ல கிடைக்கணும். இத்தனைக்கு நீ பால்ல கொஞ்சம் கூட தண்ணிய கலக்க மாட்ட. சுத்தமான பாலை விக்கிறவன் அப்படின்னா உனக்கு அதிகமா லாபம் கிடைக்கணுமே. இதெல்லாம் இப்ப கத்துக்காம வேற எப்படா கத்துக்க போற? போ, போய் ஊர்க்காரங்க கிட்ட சண்டை போட்டு உனக்கு கிடைக்க வேண்டிய காசை கேளுடா போ. அப்படி காந்தம்மா ரங்கையா கிட்ட சொன்னாங்க. ரங்கையா காந்தம்மா சொன்னதை கேட்டு யோசிச்சு அவங்க கிட்ட இப்படி சொன்னான்.
பரவாயில்ல பாட்டி, நான் நியாயமாக தான் அவங்களுக்கு பால் கொடுத்தேன். நியாயமாக பணம் கொடுக்க வேண்டியது அவங்க கடமை. அவங்க அநியாயமாக நடந்துக்கிட்டா அந்த கடவுள் இருக்காரு. அந்த கிருஷ்ணரே அவங்கள தண்டிப்பாரு.
உனக்கு என்ன பைத்தியமாடா? கடவுள் இருக்காரு, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா மத்தவங்க மேல கோவப்படுறதுக்கு கூட ஏன்டா பயப்படுற? கொஞ்சமாவது கராரா இருடா
என்னமோ பாட்டி, என்னால் அதெல்லாம் முடியாது. ஊர்க்காரங்க என்னை ஏமாத்தினாங்கன்னா அதை நான் கிருஷ்ணர்கிட்டயே சொல்லிக்கிறேன். அந்த கிருஷ்ணரே என் கஷ்டத்துக்கு ஒரு வழி காட்டுவாரு. எல்லாருக்கும் அவரே பாடம் கற்றுக் கொடுப்பாரு.
அப்படின்னு சொல்லி ரங்கையா அவனுடைய பசுமாடுங்களை ஓட்டிக்கிட்டு அங்கிருந்து அவனுடைய வீட்டுக்கு போயிட்டான். அப்போ காந்தம்மா மட்டும் இல்ல, அவங்க கூட இருந்தவங்களும் ரங்கையாவோட அப்பாவித்தனத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. கூடவே அவனை பத்தி நினைச்சு கவலையும் பட்டாங்க.
krishna, ஊர்ல இருக்கிற எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்களாம். ஆனா நான் உங்களுக்கு நியாயமாக தான் பால் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் அப்பாவின்னு அவங்க ஏமாத்துறாங்க. அவங்க எல்லாருக்கும் நல்ல புத்தியை கொடுத்து இனிமே என்னை ஏமாத்தாம பார்த்துக்கோ.
அப்படி ரங்கையா கிருஷ்ணர் கிட்ட வேண்டிக்கிட்டு படுத்து தூங்குனான். அப்படி அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில எப்பவும் போலவே எழுந்திருச்சு மாட்டுக்கொட்டா எல்லாத்தையுமே சுத்தம் செஞ்சு அதுக்கப்புறம் பாலை கறந்து அந்த பாலை சைக்கிள்ல வச்சுக்கிட்டு ஊருக்குள்ள கொண்டு போய் வித்துக்கிட்டு இருந்தான். அதே ஊர்ல தான் கங்கையா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். கங்கையா ரொம்பவும் கொடூரமானவன். மத்தவங்களோட பொருட்களை பறிக்கிறவன். மத்தவங்க கிட்ட எது அவனுக்கு பிடிச்சது இருந்தாலும் சரி அதை அவன் எடுத்துப்பான். ஊர்க்காரங்க அவனை பார்த்து பயந்து அவன் என்ன கேட்டாலும் அதை கொடுத்துருவாங்க. ஒரு நாள் ரங்கையா பால் பணத்தை வாங்குறதுக்காக கங்கையாவோட வீட்டுக்கு போனான்.
என்ன ரங்கையா இங்க வந்திருக்க, என்ன விஷயம்? ஒன்றும் இல்லைங்க ஐயா, நாலு மாசமா உங்களுக்கு நான் பால் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் நீங்க பணம் கொடுக்கல. இன்னைக்காவது பணம் கொடுங்க, தேவைப்படுது. அட, நாம ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரங்க, பணம் கொடுக்காம எங்க நான் போயிட போறேன்? இல்லைங்க ஐயா, ஏற்கனவே ரொம்ப தாமதமாயிடுச்சு. எனக்கு உடனே பணம் தேவைப்படுது, கொஞ்சம் கொடுங்க.
அப்படி ரங்கையா ரொம்ப பணிவா கேட்டான்.
பணம்லாம் கிடையாது, முதல்ல இங்கிருந்து போ. அப்ப நாளையிலிருந்து உங்களுக்கு பால் கிடையாது.
அப்படி ரங்கையா சொன்னதை கேட்டு கங்கையாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு.
என்னது, நாளையிலிருந்து பால் கொடுக்க மாட்டியா? எவ்வளோ திமிரு! மாடு வச்சிருக்கிற திமிரு தானே இது. உன் திமிரை நான் அழிக்கிறேன். உன்னை எதுக்கும் வேலைக்காகாதவனா மாத்துறேன். உன்னை நான் அழிக்கல, என் பேரை நான் மாத்தி வச்சுக்கிறேன்டா.
அப்படி கங்கையா ரங்கையா கிட்ட சொன்னா. ஆனா ரங்கையா அதை பத்தியெல்லாம் யோசிக்காம அங்கிருந்து வீட்டுக்கு போயிட்டான். வீட்டுக்கு போய் ரங்கையா ஸ்ரீ கிருஷ்ணர் கிட்ட,
பாத்தியா krishna, அவருக்கு எவ்வளோ திமிரு. ஏற்கனவே நாலு மாசம் ஆயிடுச்சு, அப்புறம் தரேங்கிறாரு. மரியாதையா சொல்லியிருந்தா நானும் சரின்னு சொல்லியிருப்பேன். ஆனா மரியாதை கொடுக்காம பேசிட்டாரு. அவரை நீ தான் பார்த்துக்கணும்.
அப்படி ரங்கையா ஸ்ரீ கிருஷ்ணர் கிட்ட அவனுடைய கவலைய சொன்னான். அதுக்கப்புறமா அவன் படுத்து தூங்கிட்டான். அடுத்த நாள் காலையில எப்பவும் போலவே எழுந்திருச்சு அவன் மாட்டுக்கொட்டாவை சுத்தம் செய்யறதுக்காக போனான். ஆனா அங்க இருக்க வேண்டிய நாலு மாடுங்களையுமே காணோம். அதை பார்த்து ரங்கையா ரொம்பவே பயந்துட்டான். ஊருக்குள்ள போய் அவனுக்கு தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டயுமே மாடு பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருந்தான்.
பாட்டி, என் மாடுங்களை நீ பாத்தியா?
என்னது, மாடுங்களை காணோமா? என்னடா சொல்றே நீ? மாடுங்க என்ன சின்ன பொருளா காணாம போறதுக்கு? என்னடா ஆச்சு மாடுங்களுக்கு?
காலையில எழுந்ததுல இருந்தே வீட்டில் மாடுங்க எதுவும் இல்லை.
அப்படி ரங்கையா ஊருக்குள்ள எல்லார்கிட்டயும் போய் மாடுங்களை பத்தி கேட்டுக்கிட்டு இருந்தான். ஆனா யாருக்குமே ரங்கையாவோட மாடுங்க என்னாச்சு அப்படின்னு தெரியல. ரங்கையா அவனுடைய மாட்டுக்கொட்டை கிட்ட வரும்போது மாடுங்களோட காலடி தடங்களை பார்த்து அது பின்னாடியே போய்கிட்டு இருந்தான். அப்ப மாடுங்களோட காலடி தடங்க நேரா கங்கையாவோட வீட்டுக்கு தான் போச்சு.
நீ தான் என் மாடுங்களை திருடினன்னு எனக்கு தெரியும். மரியாதையா என் மாடுங்களை திருப்பி கொடுத்துடு.
கொடுக்கல என் krishna உன்னை என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியாது. என்னது, உன் கிருஷ்ணனா? அறிவு கெட்டு போச்சா? krishna என்ன உனக்கு சொந்தக்காரனா? உடனே ஓடி வந்து உன்னை காப்பாத்த. மரியாதையா என் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு. அப்புறமா உன் மாடுங்களை திரும்ப கொடுக்குறேன்.
அப்படி கங்கையா ரங்கையா கிட்ட சொன்னான். ரங்கையா வருத்தத்தோட அழுதுகிட்டு அங்கிருந்து அவனுடைய வீட்டுக்கு போயிட்டான். இந்த பக்கம் கங்கையா ஒரு கொடோன்ல அவனுடைய மாடுங்க எல்லாத்தையுமே அடிச்சு வச்சிருந்தான். ரங்கையாவோட மாடுங்களை அவன் அடிச்சு துன்புறுத்திக்கிட்டு இருந்தான்.
krishna, என் மாடுங்களை காணோம். அதை அவன் தான் வச்சிருக்கான். அவன் நல்லவன் கூட கிடையாது. என் மாடுங்களை ஏதாவது பண்ணிடுவான். தயவு செஞ்சு வந்து காப்பாத்து.
அப்படி ரங்கையா ஸ்ரீ கிருஷ்ணர் கிட்ட வேண்டிக்கிட்டான். அப்ப கிருஷ்ணர் அந்த ஊருக்குள்ள வந்தாரு. கிருஷ்ணர் புல்லாங்குழலை எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சாரு. அந்த சங்கீதத்தை கேட்டதும் ஊர்ல இருக்கிற எல்லாருமே கிருஷ்ணர் பக்கத்துல வந்து நின்னாங்க. ஸ்ரீ கிருஷ்ணரை பார்த்த உடனேயே எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. எல்லாரும் ஸ்ரீ கிருஷ்ணர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. ஆனா கிருஷ்ணர் குழல் ஊதுறத மட்டும் நிப்பாட்டவே இல்ல. அந்த குழலூதும் சத்தத்தை கேட்டது கங்கையாவுக்கு பிடிக்கவும் இல்ல. அவன் காதை மூடிக்கிட்டு சத்தமா கத்த ஆரம்பிச்சான். அதே குழலோச அந்த மாடுங்க காதுல விழுந்துச்சு. அது கேட்ட உடனே அந்த மாடுங்க நேரா கிருஷ்ணரை பார்க்க வந்துச்சு. அப்படி வேகமா ஓடி ஓடி வந்து கிருஷ்ணர் பக்கத்துல வந்து உக்காந்துச்சுங்க. அப்போ கிருஷ்ணருடைய புல்லாங்குழல் இசையை கேட்டு ரங்கையாவும் அவர் பக்கத்துல வந்தான். மாடுங்க உடம்புல அடிபட்டிருக்கிறத பார்த்து ரங்கையா ரொம்ப கவலைப்பட்டான். ஆனா கிருஷ்ணருடைய அந்த புல்லாங்குழல் இசைய அந்த மாடுங்க ரசிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. அப்போ திடீர்னு அதுங்க மேல இருந்த காயங்களும் மறைஞ்சு போச்சு.
பசுக்களே, இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு? என்னுடைய குழலோசையால உங்க காயங்கள் எல்லாமே குணமாயிடுச்சு இல்லையா?
அப்படி ஸ்ரீ கிருஷ்ணர் ரொம்பவும் பாசமா அந்த மாடுங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் அங்க கங்கையா வந்தான். கங்கையாவோட உடம்பு எல்லாமே காயமாயிருந்துச்சு.
நீ எந்த காயங்களை இந்த பசுக்களுக்கு கொடுத்தியோ அந்த காயங்களை நான் உனக்கே திரும்ப கொடுத்துட்டேன். யாரு பசுக்களை கும்பிடுறாங்களோ அவங்களுக்கு நான் சந்தோஷத்தை கொடுப்பேன். யாரு உன்ன மாதிரி கொடுமைப்படுத்துறாங்களோ அவங்களுக்கு அதே கஷ்டத்தை கொடுப்பேன். krishna, சரியான நேரத்துக்கு வந்து என்னையும் என் பசுக்களையும் காப்பாத்தினதுக்கு நன்றி. உன் குழலோசை கேட்டதும் என் பசுக்களோட உடம்புல இருந்த காயங்களும் மறைஞ்சிடுச்சு. ரொம்ப நன்றி.
அப்படி ரங்கையா கிருஷ்ணருக்கு நன்றிய தெரிவிச்சான். கிருஷ்ணர் எல்லாரையுமே வாழ்த்திட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு.
ஒரு ஊர்ல தமயந்தி அப்படிங்கிற ஒருத்தங்க இருந்தாங்க. தமயந்தி கிருஷ்ணருடைய பக்தையா இருந்தாங்க. எப்பவுமே ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பூஜையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. தினமும் கிருஷ்ணருடைய பேரை அவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. தமயந்தி கிட்ட எல்லாமும் இருந்துச்சு. எந்த குறையும் இல்லாத வாழ்க்கைய அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பணத்து மேல ஆசை கொஞ்சம் அதிகமாவே இருந்துச்சு. ஒரு ரூபா கூட மத்தவங்களுக்கு செலவு பண்ண மாட்டாங்க. மத்தவங்களுக்கு தானம் செய்யற குணம் அவங்களுக்கு இல்லவே இல்லை. அப்படி அவங்க கஞ்சத்தனம் பண்ணி தான் இவ்வளவு சொத்துக்களை சேர்த்து வச்சிருந்தாங்க. போன வருஷம் என்கிட்ட இருந்தது ரெண்டே ரெண்டு தங்க ஒட்டியானம் மட்டும்தான். ஆனா இந்த வருஷம் நாலு தங்க ஒட்டியானம் இருக்கு. அது மட்டுமா, ரெண்டு வைர வளையலும் வாங்கி வச்சிருக்கேன். இது எல்லாத்துக்கும் காரணம் ஏன் புத்திசாலித்தனம் தான். நான் பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சேன். நிறைய நேரம் சாப்பிடாம பணத்தை மிச்சம் பிடிச்சேன். அப்படி மிச்சம் பிடிச்ச பணத்துல தானே இது எல்லாத்தையும் என்னால வாங்க முடிஞ்சுது. அப்பா ஸ்ரீ கிருஷ்ணா எப்பவுமே எனக்கு துணையா இருந்து இதே மாதிரி தங்கம் பணம் எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டே இருப்பா. அப்படி தமயந்தி பீரோ முன்னாடி உக்காந்துக்கிட்டு அவங்களுடைய நகைகள் பணம் எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் தமயந்தியுடைய புருஷனான கோவிந்தன் அந்த அறைக்குள்ள போனாரு.
எப்பவும் பீரோ முன்னாடியே உக்காந்துக்கிட்டு நகைங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க போறியா, இல்லை சமையல் எதுனா செய்வியா? ரொம்ப நேரமாகவே எனக்கு பசிக்குது, பசி தாங்க முடியலை. தயவு செஞ்சு கொஞ்சம் சாப்பாடு செய்.
எப்பவும் உங்களுக்கு சாப்பாடு தானா? ஒருவேளை சாப்பிடாம இருந்தா என்ன ஆயிட போறீங்க? வீட்ல ரெண்டு வாழைப்பழம் இருக்கு, அதை சாப்பிட்டு பசிய தீர்த்துக்கோங்க. ஒரேடியா ராத்திரிக்கு நான் சமைச்சிடுறேன்.
சரியா போச்சு. இப்படி யாருன்னா பண்ணுவாங்களா? ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் சமைக்கிற, அதுவும் ஏதோ காக்கா குருவிக்கு வைக்கிற அளவுக்கு சமைக்கிற. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளேயே தட்டில் இருக்கிற சாப்பாடு தீந்துடுது. நான் பசியோட தான் தினமும் தூங்கிக்கிட்டு இருக்கேன். ஒரு வேளை சமைச்சாலும் கொஞ்சம் நல்லா செய்யலாம்ல.
போதும், சும்மா இருங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? பார்த்தா சாப்பிடவே பிறந்த மாதிரி இருக்கீங்க. கொஞ்சம் சிக்கனமா இருக்கணுங்க. நமக்குன்னு யார் இருக்காங்க சொல்லுங்க? நமக்கு பசங்க இல்ல, நம்மள பாத்துக்கிறதுக்கு நாளைக்கு யாரும் இல்ல. அப்படின்னா நம்மள நாம தான் பாத்துக்கணும். ஒரு வயசுக்கு அப்புறமா நம்மளால கஷ்டப்பட முடியாதுல்ல. அந்த நேரத்துல நம்மளால என்ன பண்ண முடியும்? அதனாலதான் அந்த வயசுல நமக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாதுன்னு தான் இப்போ நான் சிக்கனமா இருக்கேன். அப்படி தமயந்தி புருஷன்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறமா பீரோ முன்னாடியில இருந்து எழுந்திருச்சு சமையல் அறைக்கு போய் அவங்க சமையல் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஒரு கரண்டி சாதத்தை வடிச்சாங்க. அதே மாதிரி ஒரு கரண்டி குழம்பு தான் செஞ்சாங்க. அந்த சாப்பாடு குழம்பு ரெண்டுத்தையுமே புருஷனுக்கு சாப்பிட கொடுத்தாங்க. பாவம் கோவிந்தன் பசியோட அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு இருந்தாரு. ஆனா தமயந்தி மட்டும் சாப்பிடாம கொள்ளாம கிருஷ்ணர் முன்னாடி உக்காந்துக்கிட்டு கிருஷ்ணர் பேரை சொல்லிக்கிட்டு பூஜை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பனே krishna, இன்னைக்கு நான் உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நாளுக்கு நாள் நான் பணக்காரியா ஆயிக்கிட்டே இருக்கேன். இது எல்லாத்துக்கும் காரணம் உன்னுடைய கருணை தான். இப்படியே எப்பவுமே என் கூட துணையா இருக்கணும்பா.
எனக்கு தான் சரியாக சாப்பாடு போட மாட்டேங்கிற. உனக்கு தான் கிருஷ்ணரை ரொம்ப பிடிக்குமே. சாமிக்காவது ஏதாவது வச்சு படைக்கலாம்ல. பச்சை தண்ணியை கூட வச்சு பார்த்தது கிடையாது.
அட என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? எனக்கும் கிருஷ்ணனுக்கும் நடுவுல ஒரு நல்ல நட்பு இருக்கு. நான் எப்படிப்பட்டவன்னு என் கிருஷ்ணருக்கு தெரியும். தங்கத்துக்காக தான் பணத்தை சேர்த்து வைக்கிறேன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால நான் அவருக்காக எதுவும் படைக்கலனாலும் அவரு கோச்சிக்க மாட்டாரு. அப்படி தமயந்தி எப்பவுமே கிருஷ்ணருக்காக எதுவுமே சமைச்சு வச்சு படைக்கவும் மாட்டா. ஒரு பழம் ஒரு இலை அது கூட வைக்க மாட்டா. ஆனா எப்பவுமே கிருஷ்ணர் முன்னாடி உக்காந்துக்கிட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். தமயந்தியுடைய குணத்தை மாத்தணும் அப்படின்னு கிருஷ்ணரும் முடிவு பண்ணிட்டாரு. ஒரு நாள் தமயந்தி அவங்க கிட்ட இருக்கிற தங்க நகைகள் எல்லாத்தையுமே உடம்புல போட்டுக்கிட்டு கண்ணாடியில அவங்கள பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் நான் ரொம்ப தான் புத்திசாலி. இல்லனா இவ்வளோ பணத்தை சேர்த்து வச்சு இவ்வளோ தங்க நகைய வாங்கி வச்சிருப்பனா? என்ன மாதிரி புத்திசாலி இந்த ஊர்லயே கிடையாது. அதுக்குள்ள தமயந்தியோட வீட்டு கதவை யாரோ தட்டுனாங்க. எப்போ நான் இந்த நகையெல்லாம் போட்டுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி நிக்கிறேனோ அப்ப வீட்டுக்கு யாராவது வந்துடுறாங்க. அவங்க முன்னாடி இந்த நகையெல்லாம் போட்டுக்கிட்டு போனா அவங்க கண்ணுப்பட்டு எல்லாம் தொலைஞ்சு போயிடும். முதல்ல இது எல்லாத்தையும் கழட்டி பீரோக்குள்ள வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் போறேன். அப்படி தமயந்தி அந்த நகைகள் எல்லாத்தையுமே கழட்டி பீரோல வச்சுட்டு அங்கிருந்து கதவு திறக்க போனாங்க. கதவு திறந்து பார்த்தா வெளியே அவங்க தம்பி நின்னுக்கிட்டு இருந்தாரு. அவனோட பேரு கோபால். கோபால் பார்க்கவே ரொம்ப கவலையில இருந்தான். என்னடா தம்பி, திடீர்னு இவ்வளவு தூரம் வந்திருக்க? பார்க்க வேற ரொம்ப கவலையா இருக்கிற மாதிரி இருக்கு. என்னடா நடந்துச்சு?
அக்கா, இப்போ நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன்க்கா. தயவு செஞ்சு கொஞ்சம் பணம் கொடு. உன்கிட்ட இப்போ பணம் எதுவும் இல்லைன்னா நகை ஏதாவது இருந்தாலும் கொடு. பிரச்சனையிலிருந்து இப்போதைக்கு தப்பிச்சுப்பேன்.
டேய், என்கிட்ட ஏதுடா பணம்? உனக்கு தெரியும்ல, உங்க மாமா எந்த வேலைக்கும் போக மாட்டாரு. வேலைக்கு போறது நான் மட்டும்தான். நானும் இருந்த பணத்தை எல்லாம் ஊர்ல எல்லாருக்குமே வட்டிக்கு விட்டுட்டேனே. வட்டி பணமும் அவங்க இன்னும் கொடுக்கல. அசலும் எனக்கு திரும்பி கொடுக்கவே இல்ல. இன்னும் நகைங்கிறியா? என்கிட்ட ஒண்ணு கூட தங்க நகை இல்லடா. இருக்கிறதெல்லாம் வெறும் கல்லுதான். அப்படி தமயந்தி சொன்னதுனால கோபால் ரொம்பவும் வருத்தத்தோட அங்கிருந்து போயிட்டான். கொஞ்சம் பணம் இருக்குன்னு தெரிஞ்சா போதுமே, இப்படி ஊர்ல இருக்கிற எல்லாரும் உதவி கேட்டு வந்துட வேண்டியதுதானா? அப்படி தமயந்தி புலம்பிக்கிட்டே வீட்டுக்குள்ள வந்தா. வீட்டுக்குள்ள வந்து பீரோவை திறந்து பார்த்தா நகைங்க இருந்த இடத்துல வெறும் கல்லுங்க தான் இருந்துச்சு.
தமயந்தி அதை பார்த்து ஆச்சரியப்பட்டா. அட என்ன இது, ஒரே கல்லா இருக்கு. இப்பதானே இங்க நகை எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு போனேன். ஐயோ, என் நகை எங்க? என் நகையை யார் எடுத்தாங்க? அப்படி தமயந்தி பைத்தியக்காரி மாதிரி வீடு முழுக்க தேடிக்கிட்டு இருந்தா. ஆனா எங்கேயுமே அவளுடைய நகைகள் அவளுக்கு கிடைக்கவே இல்லை. தமயந்தி எங்கெல்லாம் நகைகளை ஒளிச்சு வச்சிருந்தாலோ அங்கெல்லாம் வெறும் கல்லுங்க மட்டும்தான் இருந்துச்சு. தமயந்தி நகைகள் எல்லாம் தொலைஞ்சு போனதுனால சாப்பாடு கூட சாப்பிடாம பாவம் அழுதுகிட்டே எப்பவுமே உக்காந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு வாரமும் முடிஞ்சு போச்சு. ஒரு நாள் தமயந்தியுடைய அப்பா வீட்டுக்கு வந்தாரு. அவரு தமயந்தி கிட்ட,
என்னம்மா ஆச்சு? ரொம்ப கவலையா இருக்க போலையே, என்ன விஷயம்?
ஒன்னும் இல்ல, முதல்ல நீங்க ஏன் வந்தீங்கன்னு சொல்லுங்க.
கொஞ்ச நாளா விளைச்சல் சரியா விளையலம்மா. வீட்டில் சாப்பிட அரிசி கூட இல்லை. அதனால தான் கொஞ்சம் அரிசி இருந்தா கொடுமா. விளைச்சல் விளைஞ்சதுக்கப்புறம் திரும்ப கொடுத்துடுறேன். வேணும்னா ஒரு மூட்டை நெல்லை கூட உனக்கு கொடுக்குறேன்.
இல்லப்பா, எங்க வீட்டுல அரிசி எப்படி இருக்கு சொல்லுங்க. உங்களுக்கு தான் தெரியுமே, உங்க மாப்பிள்ளை எந்த வேலைக்கு போறதில்ல. ஏதாவது வேலை செய்யணும்னா நான் தான் செய்யணும். நான் என்கிட்ட இருந்த பணம் எல்லாத்தையுமே வட்டிக்கு விட்டுருந்தேன். வட்டியும் திரும்ப வரல, அசலும் திரும்ப வரல. நான் உங்களுக்கு எப்படி அரிசி கொடுக்க முடியும் சொல்லுங்க? அப்படி தமயந்தி சொன்னதுனால பாவம் அவருடைய அப்பா ரொம்பவே கவலையோட அங்கிருந்து வீட்டுக்கு போயிட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா தமயந்திக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சுது. அவ சமைக்கலாம் அப்படின்னு சமையலறைக்குள்ள போனா. ஆனா சமையலறையில சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. காய்கறி, அரிசி, பருப்பு, எண்ணெய், உப்பு எதுவுமே இல்ல. தமயந்திக்கு எதுவும் புரியவும் இல்ல. இந்த வீட்டுல என்னதான் நடக்குது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. முந்தா நேத்து வீட்டுல இருந்த நகைகள் எல்லாம் மறைஞ்சு போச்சு. என்னைக்கு பார்த்தா வீட்டுல சமைக்க வச்சிருந்த அரிசி பருப்பை காணோமே. ஐயோ கடவுளே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அப்படி தமயந்தி ரொம்பவும் கவலையோட உட்காந்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா தமயந்தி வீட்டுக்கு ஒரு பெண்மணி வந்தாங்க. அவங்க பார்க்க ரொம்ப ஏழையா தெரிஞ்சாங்க. அம்மா, நான் ரொம்பவும் ஏழைம்மா. தயவு செஞ்சு என்னுடைய நிலைமைய பார்த்து எனக்கு உடுத்திக்க புடவை கொடுங்கம்மா. ஒரே ஒரு புடவை கொடுத்தா கூட பரவாயில்லம்மா. புடவை இல்ல, ஒன்னும் இல்ல. என்கிட்ட ஒன்றும் நல்ல புடவை கிடையாது. எல்லாமே கிழிஞ்சு போன புடவை தான். வேணும்னா சொல்லு, முழுசா கிழிஞ்சு போன புடவைய உனக்கு கொடுக்குறேன். முழுசா கிழிஞ்சு போன புடவைய வச்சுக்கிட்டு நான் என்னம்மா பண்ண போறேன்? எனக்கு வேண்டாமா அப்படின்னு சொல்லி அந்த பெண் அங்கிருந்து போயிட்டாங்க. அதுக்குள்ள தமயந்தியுடைய புருஷன் கோவிந்தன் வந்து இப்படி சொன்னாரு.
என்னாச்சு? எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? புடவை எல்லாத்தையும் எதுக்காக கிழிச்சு வச்சிருக்க? நீ கட்டியிருக்கிற புடவையும் கிழிஞ்சி தான் போயிருக்கு. கொஞ்சம் பாரு.
என்னது, கட்டிக்கிட்டு இருக்கிற புடவை கிழிஞ்சு போயிருக்கா? என் புடவையெல்லாம் கிழிஞ்சு போச்சா?
அப்படின்னு சொல்லி தமயந்தி உடனே பீரோவை திறந்து பார்த்தா. பீரோல இருந்த எல்லா புடவையுமே கிழிஞ்சு போயிருந்துச்சு. தமயந்திக்கு என்ன நடக்குது அப்படின்னே புரியல. உடனே தமயந்தி அவங்க வீட்ல இருக்கிற பூஜை அறைக்கு போய் கிருஷ்ணர் கிட்ட இந்த மாதிரி வேண்டிக்கிட்டாங்க. krishna, என்ன krishna இதெல்லாம்? இந்த வீட்ல என்ன நடக்குது? இருக்கிற எல்லாமே மறைஞ்சு போய்கிட்டு இருக்கு. எனக்கு என்னவோ ஒரு துஷ்ட சக்தியோட வேலையோ அப்படின்னு தோணுது. நான் உன் மேல வச்சிருக்கிற பக்தி உண்மைனா நீ வந்து என்ன காப்பாத்துப்பா அப்படின்னு தமயந்தி வேண்டிக்கிட்ட உடனே அவ முன்னாடி கிருஷ்ணரும் வந்தாரு.
<laughs> கெட்ட சக்தியும் இல்லை, எதுவும் இல்லை. நீங்கள் மனுஷங்கெல்லாம் நீங்கள் செய்கிற தவறை மறைக்க கெட்ட சக்தி மேலே பழி போடுறீங்க. நான் நிறைய உருவத்தில் உன் வீட்டுக்கு வந்தேன். முதல்ல உன் தம்பியோட உருவத்தில் வந்து உதவி கேட்டேன். அதுக்கப்புறம் உங்கள் அப்பாவோட உருவத்தில் வந்து அரிசியை கேட்டேன். ஒரு பெண்ணோட உருவத்தில் வந்து துணிகளை கேட்டேன். ஆனால் நீ உன்னுடைய கஞ்சத்தனத்தால் எனக்கு உதவி செய்யலை. நீ மட்டும் உதவி செஞ்சிருந்தா எல்லாமே உன்கிட்ட அப்படியே இருந்திருக்கும். இது எல்லாம் நீ செய்த தவறு தான். எப்பவுமே நாலு பேருக்கு உதவி செய்கிற குணம் உன்கிட்ட இருக்கணும். அது மட்டும் இல்லைன்னா என்னால் கூட உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது.
அப்படி கிருஷ்ணர் சொன்னதை கேட்டு தமயந்திக்கு அறிவு வந்துச்சு. எனக்கு அறிவு வந்துருச்சு, இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க சாமி அப்படி தமயந்தி வேண்டிக்கிட்டதுனால கிருஷ்ணர் அவங்கள மன்னிச்சு அவங்க கிட்ட இருந்த என்னெல்லாம் எடுத்துக்கிட்டாரோ எல்லாத்தையுமே அவங்களுக்கே திரும்ப கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறமா கிருஷ்ணர் அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. அன்னில இருந்து தமயந்தி கஞ்சத்தனம் எல்லாத்தையுமே விட்டுட்டு கிருஷ்ணருக்கு பூஜை செஞ்சுக்கிட்டு தான தர்மம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.